வைகோ விவரமான ஆளுன்னு பார்த்தா வில்லங்கமான ஆளால இருக்கிறாரு. மதுவுக்கு எதிராக, போதைப் பொருளுக்கு எதிராக வைகோ நடைபயணம் போறாரா? நல்ல விஷயம் தானே. நாலரை வருஷமா எங்க போனாரு? கடந்த நான்கரை வருஷமா இந்த சாராய மாடல் திமுக ஆட்சிக்கு சிங்சாங் தட்டிட்டு இப்ப என்ன திடீர் ஞானோதயம்? ஓ, தேர்தல் வருதா? ஏதோ நாடகத்தை நடத்திட்டு போங்க. ஆனா கொடுமை என்ன தெரியுமா? இந்த நடைபயணத்தை துவக்கி வைக்கிறது யார் தெரியுமா? டாஸ்மாக் சாராயக்கடை வருவாய ஒவ்வொரு தீபாவளிக்கும் பன்மடங்கு உயர்த்தி காட்டி சாதனை படைத்த இந்த திராவிட மாடல் ஆட்சி நிர்வாகி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த அறிவிப்பை எல்லாம் பார்க்கிறப்ப எங்களுக்கு சாட்சாத் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு பழமொழிதான் ஞாபகத்துக்கு வருது.
கேட்பவன் கேணையாக இருந்தால் கேரளாவில் எரும மாடு ஏரோப்ளேன் ஓட்டுகிறது என்று சொல்வார்களே, அது போல இருக்கிறது.
தலைவர் சொன்ன பழமொழி பொருத்தமா இருக்குமே. தெரியாம தான் கேட்கிறோம், தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டீங்களா? இல்ல அடிமுட்டாள்னு நினைச்சிட்டீங்களா? கடந்த நான்கரை ஆண்டு காலமா இந்த சாராய மாடல் ஆட்சியில தமிழ்நாட்டே கஞ்சா நாடா மாறி போய் கிடக்கு. போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நாங்க ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக் கடையை மூடிடுவோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தீங்க. அதுக்கு முன்னாடி வாயில கருப்பு துணியை கட்டிக்கிட்டு கையில போர்டை புடிச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணீங்க. ஆட்சிக்கு வந்த நான்கரை வருஷமா போன தா தீபாவளி டார்கெட்டை முஞ்சிடணும்னு மும்முரமா வேலை பாக்குறீங்க. இதுல ஒரு அமைச்சர் நாங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கவே இல்லைன்னு சொல்றாரு. இன்னொரு அமைச்சர் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது டெபாசிட் தொகைன்னு சொல்றாரு. இன்னும் கொடுமை என்னன்னா, பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வாங்கினதுனால ஒருத்தர் நீதிமன்றம் வரைக்கும் போய் ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கியிருக்கிறார். இந்த ஆட்சி அப்படியான அவலமான ஆட்சியா போயிட்டு இருக்கு. இந்த லட்சணத்துல மதுவுக்கு எதிராக, போதைப் பொருளுக்கு எதிராக மு க ஸ்டாலின் அவர்களுடைய துவக்கி வைக்க வைகோ அவர்கள் நடைபெற போறார். என்னையா நாடகம் இது? என்ன நாடகம் இது? கடந்த நான்கரை ஆண்டுகள்ல வைகோ அவர்கள் கொஞ்சமாவது கொதித்து எழுந்திருக்கலாமே. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு கொத்து கொத்தா செத்தானே, அன்னைக்கு இந்த உங்க கூட்டணி கட்சியை பார்த்து கொதித்து எழுந்திருக்கலாமே, எழுந்திருக்கலையே. மரக்காணத்துல கள்ளச்சாராயத்தை குடிச்சு மாண்டு போனானே, அன்னைக்கு வைகோ மௌனத்தை எல்லாம் கலைச்சிட்டு, யோ எங்களுக்கு ஒத்த சீட்டு வேணாம், ஆறு சீட்டு வேணாம், என் பிள்ளைக்கு எம்பி பதவி வேணாம், மக்கள் சாவராயா, இந்த சாராயத்தை ஒழுங்கையான நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கலாமே, செய்யலையே. இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன? அடிப்படை காரணம் அந்த மூணு அயோக்கிய பயலும் போதைக்கு அடிமையாகி கஞ்சா போதையில தெரிஞ்சிருக்கிறானுங்க, அதுதான் காரணம். அப்பயாவது கொதித்து எழுந்திருக்கலாமே வைகோ அவர்கள், இல்லையே. அப்பெல்லாம் கொதித்து எழுந்திருக்கலையே. இப்ப மட்டும் என்ன ஒரு திடீர்னு கொதிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, என்னடா கூட்டணி கட்சிக்காரன் ஃபுல்லா திமுகவுக்கு முட்டு கொடுக்குறான், எல்லாரும் ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்க பாக்குறான், நம்ம கட்சி வேற தேஞ்சு போயிட்டே போயிடுச்சு, நம்ம பிள்ளைக்கு ஒத்த சீட்டு கொடுத்ததே பெருசுன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கிறாங்க, நம்மளும் எப்படியாவது முட்டி மோதி அண்டா செந்திலுக்க தாண்டி முட்டு கொடுத்தாதானே நம்மளுக்கு ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டையாவது கூட வாங்க முடியுமேனு வைகோ அவர்கள் கோதாவில இறங்கியிருக்கிறார். அதுக்காக தான் இந்த மதுவுக்கு எதிராக போதைப் பொருளுக்கு எதிராக நடைபயணம்னு நினைக்கிறேன். இல்ல உண்மையாலுமே இவருக்கு மதுவை ஒழிக்கணும் போதைப் பொருளை ஒழிக்கணும்னு அக்கறை இருந்துச்சுன்னா இந்த கொடுமைகள்லாம் நடந்துச்சு இல்ல, அப்பவே கொதி தேர்ந்திருக்கணும். தினந்தோறும் பல குற்றச்சாட்டுகள் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த அடிப்படை போதைப் பொருள் தான். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் முழங்கிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்றாரு? எங்க பார்த்தாலும் கஞ்சா பெருகி போயிருக்கு, கள்ளச்சாராயம் பெருகி போயிருக்கு, இந்த குற்றச்செயலுக்கு அடிப்படை காரணமா அதுதான் இருக்குது. அதை தாண்டி போதை ஊசி போதை மாத்திரம் வந்துருச்சு, அதற்காகவே இந்த திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்றாரு. ஆனால் நீங்க அந்த திராவிட மாடல் கூட்டணியிலேயே இருந்துகிட்டு அங்கேயே குந்திக்கிட்டு அவர்களுக்கு எல்லா இடத்துலையும் சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு ஜால்ரா தட்டிக்கிட்டு இந்த மக்களை எல்லாம் அழித்தொழிக்கக்கூடிய இந்த சாராய போதையை பத்தி எல்லாம் கொஞ்சமும் சிந்திக்காம இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இன்னும் மூணு மாசம் இருக்குது, இப்ப நீங்க சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு தீவிரமா களமிறங்கி இருக்கிறீங்க. என்னங்க இதெல்லாம்? இது வேற யாராவது கூட்டணியில இருக்கிறவங்க செஞ்சா கூட பரவாயில்ல, அறுபது ஆண்டு கால அரசியல் அனுபவம் பெற்ற வைகோ அவர்கள் இந்த அளவிற்கு கீழே இறங்கி திமுகவுக்கு முட்டு கொடுக்கணுமா? இந்த அளவுக்கு கீழே இறங்கி முட்டு கொடுக்கணுமா? தினமும் செய்தித்தாள் வருதுங்க, கஞ்சாவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அங்க அஞ்சு கிலோ கஞ்சா பிடிச்சாங்க, மூணு கிலோ கஞ்சா பிடிச்சான்னு சொல்றான். வாத்தியார போய் அடிக்கிறான் கஞ்சா போதையில, பள்ளிக்கூட வேன்ல கல்ல விட்டு எறிகிறான் கஞ்சா போதையில, சாராய போதையில. அப்படி தலைவிரிச்சி ஆடுறது போதைப் பொருள் தமிழ்நாட்டுல. அப்ப எல்லாம் கம்முன்னு கடந்துட்டு இப்ப இல்ல நாங்க நடைபயணத்தை தொடங்குறோம். யார் தொடங்கி வைக்கிறா? திராவிட மாடல் ஆட்சி மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். ஏன் அதிகாரம் அவர்கள்ட்ட தானே இருக்குது, கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட தானே இருக்கு, யார் தொடங்கி வைக்கிறாரோ அவர்கள்ட்ட தானே இருக்குது, ஏன் ஒழிக்கல? இந்த நான்கரை ஆண்டு காலத்துல இருந்தது போல எங்கேயாவது கள்ளச்சந்தை சாராயம் வித்துச்சா, கள்ளச்சாராயம் கிடைச்சதா, கஞ்சா கிடைச்சதா, போதைப் பொருள் கிடைச்சதா? தினந்தோறும் செய்திகளை பாக்குறோமா இல்லையா? டாஸ்மாக ஒழிக்கணும்னு போராடிட்டு இருந்தது போய் முதல்ல இந்த கள்ளச்சந்தையை ஒழிக்கணும்ன்ற போராடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோமே. இதெல்லாம் யாரால? சரி, இந்த இதுக்கெல்லாம் யார் வரா? டி ஆர் பாலு வராரா? சாராய முதலில் டி ஆர் பாலும் ஜெகத் ரட்சகனும் வராங்களா? இன்னும் சிறப்பா இருக்கும் நிகழ்ச்சி, இன்னும் சிறப்பா இருக்கும்ல. இதெல்லாம் ஏதோ கேட்கறவன் கேனப்பாயிலா இருந்தா கேப்பில நெய் வழிதுன்னு சொல்றான்ற மாதிரி இதெல்லாம் எவ்வளவு கொடுமையான இதா இருக்கு அரசியல். இல்ல எவ்வளவு கொடுமையான அரசியல். இன்னும் தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாகவே நினைச்சிட்டு இருக்காதீங்க. அதுவும் மூத்த அரசியல்வாதியான எல்லாரும் போற்றக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கணும், தான் சேர்த்து வைத்திருந்த நற்பெயரை தக்க வச்சுக்கணும். அதை விட்டுட்டு ஒத்த சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்குமாக தன்னுடைய கௌரவத்தை தன்னுடைய நற்பெயருக்கு அவப்பெயர் சம்பாரிச்சுக்காதீங்க.